ஜார்கன்ட் மாநிலத்தை சேர்ந்த ஜாரியாவில் 100 ஆண்டுகளாக எரிந்து கொண்டிருக்கும் nilakkari surangam. சமீப காலமாக சமூக வலைத்தளங்களில் துர்க்மெனிஸ்தானில் மீத்தேன் கசிவை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஏற்பட்ட 40 வருடங்களாக எரிந்து கொண்டிருக்கும் தீயை பற்றிய காணொளிகளை பார்த்திருப்போம். அதேபோல ஜார்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த ஜாரியாவில் 100 வருடங்களாக எரிந்து கொண்டிருக்கும் தீயை பற்றி அறிந்திருக்க வாய்ப்புகள் குறைவு. ஜாரியாவில் 1894ஆம் ஆண்டு நிலக்கரி எடுக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. 1916ஆம் ஆண்டு முதன் முதலில் இங்குள்ள நிலக்கரி படுக்கையில் வாயு கசிவு ஏற்பட்டு தீப்பற்ற ஆரம்பித்தது. 1972ஆம் கணக்கின்படி 70க்கும் மேற்பட்ட இடங்களில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஜாரியாவில் 23 பெரிய நிலக்கரி சுரங்கங்கள் உள்ளது. 2007இல் எடுக்கப்பட்ட ஆய்வின்படி இங்கு எரிந்து கொண்டிருக்கும் தீயால் ஏற்படும் புகையிலிருந்து வெளிவரும் நச்சுத்தன்மை வாயுக்களான carbon dioxide, nitrogen, sulphur ஆகியவற்றால் இந்த இடத்தை சுற்றியுள்ள 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் நுரையீரல் மற்றும் தோல் நோய்களால் பாதிக்கப்பட்டு உள்ளனர். இதை எதிர்த்து இங்கு ஒரு சில பகுதிகளில் நிலக்கரி சுரங்கங்களுக்கு எதிராக பலர் போராடி வருகின்றனர். அவர்களில் sister valsa john எனும் பெண் 2011ஆம் ஆண்டு கொலை செய்யப்பட்டார். இவர் கொலை செய்யப்பட்ட இடம் பாச்வாரா. 52 வயதான valsa john நிலக்கரி சுரங்க உரிமையாளர்களின் அடியாட்களால் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். நவம்பர் 20, 2011ஆம் ஆண்டு பாச்வாராவை சேர்ந்த 7 நபர்கள் valsa john கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர் கொலை செய்யப்படும் முன்பு இவர் நடத்திய நிலக்கரி சுரங்கத்துக்கு எதிரான போராட்டங்களால் அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் பலரிடமிருந்து கொலை மிரட்டல்கள் வந்துள்ளது. இவர் பேனம் கோல் கம்பெனிக்கு எதிராக போராடி வந்தார். இருந்தபோதிலும் காவல்துறை உள்ளூர் மக்களை சேர்ந்த 7 பேரை கைது செய்துள்ளது.